ஹாய் நண்பா நண்பீஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான திட்டங்கள் வந்து தொடங்கி வைத்திருக்காங்க. ரெண்டு முக்கியமான திட்டங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன பதிவில் பார்க்கலாம். பெண்களுடைய பாதுகாப்பு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் செயல்படுத்தி வராங்க, இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டம். இத்திட்டத்துக்கான அப்ளிகேஷன் வந்து இப்போ இஷ்யூ பண்ணுறாங்க. முதற்கட்டமாக வந்து மார்ச் 8ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷன் கொடுத்து நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு CNG ஆட்டோக்கள் வழங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்காரு. இப்போ மூன்றாம் கட்டமாக மீண்டும் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. ஜஸ்ட் இதுக்கு ஒரு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் போதும், அந்த பெண்களை திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம். இதில் ஒவ்வொரு ஆட்டோவிலையும் GPS connection இருக்கும். காவல்துறையுடைய அவசர எண்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். இதனால் பெண்கள்லாம் பயணிக்கிறப்போ முழுமையான பாதுகாப்பை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். முக்கியமாக பயண சேவைகள் வந்து ஊர் கேம்பஸ் இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஜீரோ கமிஷன் முறையில் சேவை கிடைக்கும் சொல்கிறாங்க. கமிஷனே கிடையாது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் 15/9/2025க்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான ஒரு அருமையான திட்டம். சுயதொழில் செய்ய இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. யாருக்காவது ஆட்டோ ஓட்டுறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த திட்டத்துக்கு சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு ஒரு ஹாப்பி நியூஸு. இனிமேல் 2500 ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்ம தமிழ்நாட்டில் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு நெல் கொள்முதல் ஆதார விலையை பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணார். அவர் அனௌன்ஸ் பண்ண மாதிரியே இனி சாதாரண ரக நெல் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டலுக்கு 2500 ரூபாய்க்கும், சன்ன ரக நெல் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டலுக்கு 2545 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்படும் சொல்கிறாங்க. இந்த புதிய ஆதார விலை உயர்வு பார்த்தீங்கன்னா வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 2026 ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் அமுல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக லட்சக்கணக்கான விவசாயிகள்லாம் டைரெக்டாக பெனிஃபிட் ஆக முடியும். விவசாயிகளோட வருமானத்தை உயர்த்துவதற்காக இந்த முடிவு எடுத்திருக்காங்க. விவசாயிகள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா இது நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த பதிவில் நான் கொடுத்த ரெண்டு அப்டேட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.